அனைவருக்கும் வணக்கம். விசுவாவசு வருடம் மாத ராசி பலன்கள். நிறைய பேர் வந்து தமிழ் மாத ராசி பலன்களை ரிலீஸ் பண்ணுங்க, அந்த ஒரு காம்போ, அந்த ஒரு கம்ப்ளேஷன் ஒரு பதிவா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. அதன் அடிப்படையில இந்த மாத ராசி பலன்களுக்கான ஒரு ப்ரிப்பரேஷனா நான் உங்களுக்கு டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பதிவுல வந்து 2 மாதத்துக்கான ஒரு கம்பலேஷன் அப்படிங்கிறது இருக்கும். 2 மாதத்துக்கான அந்த ஒரு காம்போ அப்படிங்கிறது இருக்கும். அதாவது இந்த விசுவாவசு வருடத்துல ஆவணி மாதம் புரட்டாசி மாதம் நமக்கு எந்த மாதிரி எடுத்துட்டு போக போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸோ பதிவை முழுமையா பாருங்க. வீடியோட எண்டிங்ல நிறைய உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துருக்கேன், நிறைய ஒரு தெளிவு கொடுத்துருக்கேன். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இரண்டாவது ராசியா வரக்கூடியது ரிஷபம். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு மாதத்தோட ஆரம்பத்துல இருக்கும். அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம். அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் கேதுடைய கன்ஜெக்ஷன். இதுல வந்து சூரியன் வந்து ஆட்சி நிலையில இருப்பாரு. சூரியனோடு இணையக்கூடிய கேது ரெண்டும் பகை கிரகம். அதுல சூரியன் ஆட்சியாகி கேது வந்து அந்த இடத்துல கன்ஜெக்ஷன் ஆகுறது என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த டீட்டெயில நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய், 7, 12க்குரிய ஒரு கிரகம் செவ்வாய், அது போயிட்டு ஐந்தாம் இடத்துல போர்ஷன் எடுத்திருக்கு. அடுத்தது ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல ராகுடைய போர்ஷன். ராகு ஜீவனத்துல டிராவல் பண்றது ஒரு வகையில சிறப்பு. 10ல ஒரு பாவி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் குரு பார்வையில சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு அது ஓரளவுக்கு சுபத்துவ நிலையை நமக்கு ஏற்படுத்தும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலையில இருக்காரு. வக்ர சனி நல்லதா கெட்டதானாக்கா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளவா ஃபேவர் இல்ல. நேர்கதியில டிராவல் பண்ணும்போது சனி நல்ல பலன்களை அதிகமா கொடுப்பாரு. வக்ரம் ஆகும்போது ஒரு சில தடுமாற்றங்களை பொருளாதார ரீதியா ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா உண்டு. அடுத்தது இந்த மாதத்துல கிரகங்கள் ஏதாச்சும் இடப்பெயர்ச்சி பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல கரெக்டா 4ஆம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா 14ஆம் தேதி புதனுடைய பெயர்ச்சி. புதன் வந்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் கேதுவுடைய கன்ஜெக்ஷன் ஆகுது. அதனை தொடர்ந்து மாதத்தோட கடைசியில கரெக்டா 28ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. மேலும் 29ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுது. மீண்டும் புதனுடைய பெயர்ச்சி 30ஆம் தேதி இருக்கும். 30ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி உச்ச மூல திரிகோண நிலையை அடையும். ஃபைனலா 31ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். ஸோ இதுதான் இந்த ஆவணி மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போ இந்த ஆவணி மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம்.
முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல முதல் 4 நாளும், அதன் பிறகு 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன்ல ஒரு 10 நாள் அப்ராக்ஸா ஒரு 10 நாள் டிராவல் பண்ணுவாரு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா ஃபேமிலி ரிலேட்டடான யோசனை அதிகமா இருக்கும். குடும்பம் சார்ந்த சிந்தனை, குடும்பம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் குடும்பம் சார்ந்த வகையில ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல பொருளாதார தேவைகள் அதிகரிக்கும். ஃபேமிலியில கமிட்மெண்ட் அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது ஒரு மாதிரி உங்களை ஒரு ப்ரெஷரான ஒரு அமைப்புக்கு தள்ளும். இந்த மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும். ஃபேமிலியால ஒரு சில மன உளைச்சல், மன அழுத்தம் அதிகரிக்கிறது. அது இந்த மாதத்துல மேக்சிமம் ரிஷபத்துக்கு இருக்க வாய்ப்புகள் அதிகம். இருப்பினும் 2ஆம் இடம் 3ஆம் இடத்துல சுக்கிரன் டிராவல் பண்றது நிறைய யோசனைகளை கொடுத்தாலும் அது ஓரளவுக்கு சுபத்துவமான மாற்றத்துக்கான அடித்தளத்தை ஏற்படுத்திடும். குடும்பத்தை பத்தி கவலைப்பட்டு நல்ல விஷயம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸை கொஞ்சம் சேஃப்டி பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. தாய் தந்தையாருக்கு உதவிகரமா ஏதாச்சும் நம்ம பண்ணணும், தாய் தந்தையாரை வந்து நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள்லாம் அதிகரிக்கும். அடுத்து இளைய சகோதரத்துவம் மேல கொஞ்சம் பாசம் அதிகரிக்கும். இளைய சகோதரத்துவத்தால ஒரு சில ஆதாயங்கள் ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இது இளைய சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இந்த மாதத்துல சரியாகும். இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு சில மகிழ்ச்சி மாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இளைய சகோதரத்துவம் சார்ந்த எண்ணங்களும் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அஷ்டமாதிபதியா வரக்கூடிய குரு பகவான் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல அதிகமா வாக்குவாதம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒத்து போகல, யாரு கூடயும் எனக்கு செட் ஆகல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை இந்த அஷ்டமாதிபதி 2ல இருக்கும்போது ஏற்படுத்தும். அதில் பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையில விட்டு பிறகு மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அதில் வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா டிராவல் பண்றது நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். நிறைய பேர் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், கல்வி நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ அல்லது உத்தியோக நிமித்தமாகவோ வெளியிடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் ஃபேமிலி எல்லாம் மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளும் இந்த நேரத்துல கிரியேட் ஆகுது. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி அதிகமா உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தனை ஓட்டம் கொஞ்சம் வேகமா இருக்கும். நிறைய யோசிப்போம், அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு புதிய விஷயங்கள், புதிய முயற்சிகள் ஏதாச்சும் ட்ரை பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஸோ சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஒரு விஷயம் யோசிக்கிறீங்கன்னா அதை செயல்படுத்தி அதில் வெற்றி அடைகிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு அடித்தளத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அது இந்த மாதத்துல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து 4ஆம் இடத்துல சூரியன் கேதுவுடைய கன்ஜெக்ஷன். பொதுவா 4ல கேது இருக்கிறது அர்த்தாஷ்டம கேதுன்னு சொல்லுவோம். அதுல இப்ப சூரியன் வந்து ஆட்சி நிலையில இருக்கிறாரு. ஸோ பொதுவா 4ஆம் இடத்துல பாவ கிரகங்களை அதிகமா ஆக்குபை பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மன ரீதியான தாக்கங்களை அதிகமா கொடுக்குது, மன உளைச்சலை அதிகப்படுத்துது, மனசுல ஒரு நிம்மதி இல்லை, மனசு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கு, ஆனா அது கிடைக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் யோசிக்கிறோம், அது நிறைய தடை தாமதத்தை சந்திக்குது. ஒரு விஷயம் செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம், அது நிறைய தடை தாமதத்தை சந்திக்குது. மன ரீதியான தாக்கங்களை இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய பாவகிரகங்கள் டிஃபால்ட்டா அதிகரிக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓவரா திங்க் பண்ணி மனசை ரொம்ப காயப்படுத்திக்க வேண்டாம். இந்த நேரத்துல மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்த ஹெல்த், உஷ்ண கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் ஞான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேதுவும் கன்ஜெக்ஷன் ஆகும்போது ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிளை கொடுக்கறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு உண்டு. குறிப்பா உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிணிகள் உடல் ஆரோக்கியத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. அதனால ஹெல்த் ரீதியா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய அந்த நீர் ஆகாரங்கள் அதெல்லாம் அதிகமா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்துல கரெக்டா வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு உண்டு. அதனால உடல் உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏதாச்சும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. குறிப்பா நேத்திரம், கண் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். கண்ணுல ஹீட்டால வரக்கூடிய அந்த கண் கட்டி அல்லது கண் சம்பந்தமான விஷயங்களை எரிச்சல் ஏதாச்சும் ஏற்படுறது. ஸோ இப்படி கண் சார்ந்த வகையில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அடுத்தது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள். இந்த நேரத்துல கொஞ்சம் இந்த டிப்ரெஷன் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இந்த நேரத்துல இந்த கழிவு நீக்க உறுப்புகள், இந்த செரிமான பிரச்சனை இதெல்லாம் டிஃபால்ட்டா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நல்ல ஒரு உணவு, எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவு அதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இன்டேக் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது நான்காம் இடம் அப்படிங்கிறது தாயார் ஸ்தானம்னு சொல்லுவோம். தாயார் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரோட நிறைய கருத்து போராட்டம் அல்லது தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை வருது, தாயார் சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள் ஏற்படுறது, தாயாரோட எனக்கு ஒத்து போக மாட்டேங்குது, அடிக்கடி கருத்து போராட்டம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. அதனால தாய் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, அவருடைய மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த நான்காம் இடம் தான் குறிக்கும். இதுல வந்து கேது சூரியன்லாம் இணையும் போது வந்து பார்த்தோம்னா படிக்கிறதுக்கு ஆசை இருக்கும், ஆனா அதை செயல்படுத்துறதுக்கு மனசு வராது. படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதோ ஒரு மாதிரி சோம்பேறித்தனம் நம்மளை எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். படிக்கணுங்கிற எண்ணம் வரும், ஆனா அதை செயல்படுத்துறதுல ஒரு சில சிரமங்களை மாணவ மாணவிகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால மாணவ மாணவிகள் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுல இந்த மாதத்துல சூரியன் ஆட்சியா இருக்கிறதுனால மேக்சிமம் அப்படியே நகர்த்திட்டு போயிடுவாங்க. ஆனா நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால எல்லாத்தையும் கொஞ்சம் மந்தப்படுத்துவாரு. படிக்கிறது மேல ஏதோ ஒரு மாதிரியான எரிச்சலான ஒரு மனநிலையை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் வந்து படிப்பை ஏதோ சுமையா யோசிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. நல்லா படிச்சிருந்த மாணவ மாணவிகள் கூட இப்போ ஏதோ டவுனா ஃபீல் பண்ணுவாங்க. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிப்புல மாணவ மாணவிகள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இந்த மாதத்துல இருக்கும். படிக்கணும்னு உட்காந்தோம்னா ஏதாச்சும் டிஸ்ட்ராக்ட் உங்களை பண்ணிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் உங்களை ஆக்குபை பண்ணி ஒரு மாதிரி உங்களை கவனத்தை திசை திருப்பிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நமக்கு யோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும்.
அடுத்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால திருமண முயற்சிக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு வந்து அது பாசிபிலிட்டியா ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். பாசிட்டிவான ஒரு சைன் அதுக்கு இருக்கு. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. 28ஆம் தேதி வரைக்கும் அந்த திருமண முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாம். அந்த 28ஆம் தேதிக்குள்ள அந்த சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு உண்டு. இந்த ஆவணி மாதம் திருமண முயற்சிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் சைனை காமிக்குது. அடுத்து திருமண வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் பூர்ணமா இருக்கும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, ஆனந்தம், வாழ்க்கை துணையால ஒரு வகையில நமக்கு ஒரு நல்ல ஒரு பூர்ணமான சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவ். அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள் இருக்கு, கவலைகள் இருக்குன்னா அது இப்போ சரியாகும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ உங்களுக்கு ஒரு விதத்துல ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை கிடைக்கும். ஸோ அதுக்கு நான் ஒரு பாசிட்டிவான ஒரு சைனா பாக்குறேன். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 7, 12க்குரிய ஒரு கிரகம் 5ஆம் இடத்துல. அல்ல குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்துடையாச்சும் சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைச்சிடும். இந்த 28ஆம் தேதிக்குள்ள சுப செய்திகளை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது பிள்ளைகள் சார்ந்த விஷயம். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ சரியாகும். ஒரு சில மருத்துவ செலவுகள் மேலோட்டமா ஏற்படுற மாதிரி இருக்கும், ஆனா அது சரியாயிடும். நல்ல மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஒரு சுப நிவர்த்திக்கான அறிகுறி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள் இருக்கு, பிள்ளைகளோட ஏதாச்சும் கருத்து போராட்டம் இருக்குன்னா அது இப்போ சரியாகும். இருப்பினும் செவ்வாய் வந்து ஒரு பாவகிரகம், முக்கால் பங்கு பாவகிரகம் அப்படிங்கிறதுனால அது வந்து அதோட இயல்பு அதை காமிக்கும். பிள்ளைகள் மேல கோவப்படுறது, பிள்ளைகள் மேல உணர்ச்சி வசப்படுறது, பிள்ளைகள் சார்ந்த வகையில ஓவரா யோசிக்கிறது, பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி கவலைப்படுறது, இது சார்ந்த அந்த எண்ணங்களை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பிள்ளைகளால விரைய செலவுகள் அடிக்கடி ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள் அப்படியே ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது கல்வி சார்ந்து இருக்கலாம், அல்லது உடல் ஆரோக்கியம் சார்ந்து இருக்கலாம், அல்லது அதர் எக்ஸ்பென்சிவ் வேற ஏதாச்சும் விஷயங்கள் சார்ந்து பிள்ளைகள் சார்ந்த வகையில செலவுகள் இருக்கிறது வாய்ப்பு உண்டு. அடுத்து பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். அதுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பாசிட்டிவான சைனை காமிக்குது. பிள்ளைகளுக்கு சுப நிகழ்வுகள் ஏதாச்சும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அது இந்த மாதத்துல அதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சுப நிகழ்வுகளை மகிழ்ச்சியா நடத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அது நான் அந்த நேரத்துல ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 10ஆம் இடத்துல ராகு, குரு பார்வையில இருக்கிற ராகு. நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா தொழில் உத்தியோகம் இதுல ஒரு மாதிரி சலிப்பு தன்மை இருக்கும். நிறைய பேருக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கடந்த காலகட்டங்களில் டெஃபினட்டா ஏற்பட்டிருக்கும். இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்ணிருக்க தொழிலோ, புதுசா ஒரு உத்தியோகத்துல சேர்ந்திருக்கீங்கனாலோ அது ஏதோ ஒரு மாதிரி மந்த தன்மைக்கு போற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஏதோ போயே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள ரிஷபராசிக்காரர்கள் தள்ளப்பட்டிருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் உத்தியோக நிமித்தமா ஒரு சில மந்த தன்மைகள் மேலோட்டமா வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓவரா யோசிச்சு அதை சேஞ்ச் பண்ற இதை சேஞ்ச் பண்றேன்னு இருக்கிற விஷயத்தை விட்டுற வேண்டாம். இந்த மாதத்துல ஆவரேஜா நகர்த்தலாம். பழைய விஷயத்தை ஆவரேஜா நகர்த்துறதுக்கு ஃபேவரா இருக்கும். அவசர மாற்றங்கள், அவசர முடிவுகள் தொழில் உத்தியோக நிமித்தமா இந்த மாதத்துல எஸ்பெஷலி நீங்க எடுக்காம இருக்கிறது சிறப்பு.
அடுத்தது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல சனி வக்ரம். கண்டிப்பா ரிஷப ராசிக்கு பொருளாதார நெருக்கடி நிறைந்த ஒரு மாதமா இருக்கும். பண தேவைகள் அதிகமா இருக்கும். ஆனா பண பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயம் டெஃபினட்டா இருக்கும். வரவுக்கு மீறிய செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உண்டு. அதே மாதிரி குருவுடைய பார்வை பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல நிறைய பேர் கடன் சுழல்ல மாட்டிருப்பாங்க. கடன் சார்ந்த வகையில ஒரு சில பிரஷர் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை சரியா மேனேஜ் பண்ணி நம்ம டிராவல் பண்ணோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படி இல்லைன்னா பொருளாதார நெருக்கடி, பண தேவை இதெல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே கொஞ்சம் பொருளாதாரத்தை மேனேஜ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது வந்து கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொடுத்தல் வாங்கல் இது ரெண்டுலயுமே கவனமா இருக்கணும். யாருக்காச்சும் கடன் உதவியும் நீங்க பண்றீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி கடன் வாங்குற டைமிங்லயும் ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் வாங்குறீங்கன்னா அதிகமா வாங்கிடக்கூடாது. கடன் கொடுக்குறீங்கன்னா அதை உடனே எதிர்பார்க்க கூடாது, ரொம்ப டிலே ஆகும். அதனால மேக்சிமம் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும். ஓவராலா இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி ரிஷப லக்னம் ஆவரேஜா இருக்கு. பெருசா நெகட்டிவாவும் இல்ல, பெருசா பாசிட்டிவாவும் இல்ல, ஆவரேஜா நகர்த்திட்டு போகுது. சுப மாற்றம் சுப பலன்கள் டெஃபினட்டா உண்டு. ஆனா அது ஏதோ ஒரு மாதிரி குழப்பத்தன்மைகளுக்கு பிறகு, ஒரு சில வருத்தங்களுக்கு பிறகு அந்த சுப மாற்றம் சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க முக்கியமா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், மேலும் உங்களுடைய மன ஆரோக்கியம் இதுல மட்டும் கான்ஸ்டன்டா கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை மட்டும் நீங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும். தூக்கமின்மைங்கிற பிரச்சனை இப்ப அதிகமா வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, உங்க ஹெல்த்தை நல்லா பாத்துக்கோங்க. ஸோ அதை நீங்க இந்த மாதத்துல சரியா பராமரிச்சாலே போதும். மற்ற விஷயம்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பாசிட்டிவாவே முடியும். வாழ்த்துக்கள். இப்போது இரண்டாவது ராசியா வரக்கூடியது ரிஷபம். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு, புரட்டாசி மாதத்துல எதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கறத நம்ம இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் நமக்கு எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம், தனித்த குருவா டிராவல் பண்றாரு. எந்த கிரகத்துடைய பார்வையிலையும் ஆதிக்கத்திலையும் வரல. அடுத்த நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் கேது கன்ஜெக்ஷன். போன ஆவணியில வந்து பார்த்தோம்னா சூரியன் கேது, இப்போ புரட்டாசில சுக்கிரன் கேதுவுடைய ஒரு காம்பினேஷன் வருது. அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன் வருது. அதுல வந்து சூரியன் நட்பு வீட்லையும் புதன் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோண வீட்லையும் இருக்காரு. அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய், ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். அடுத்து 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சனி வக்ர நிலையில டிராவல் பண்றாரு. அடுத்து இந்த மாதத்துல டிரான்சிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சிகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா 16ஆம் தேதி உச்ச நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் நம்மளுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஸோ மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் செவ்வாய் காம்பினேஷன் அதுவும் ஆறாம் இடத்துல ஏற்படுது. அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது கரெக்டா 22ஆம் தேதி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியனோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஃபைனலா மாதத்தோட கடைசியில கரெக்டா 31ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்மளுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஸோ இதுதான் இந்த புரட்டாசி மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ அந்த புரட்டாசி மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம்.
இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் கேதுவோட இணைவுல 4ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ ராசிநாதன் கேதுவோட இணைகிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. அதுலயும் 4ஆம் இடத்துல வேற இந்த இணைவு இருக்கு. இது ஒரு மாதிரி ஓவரா திங்க் பண்ண வைக்கும், சிந்தனை ஓட்டத்தை ரொம்ப ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்கும். சுக்கிரன் வந்து ராசிநாதனா இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரொம்ப அவசரப்படுவோம். ஆனா ஓரளவுக்கு தீர்க்கமா யோசிச்சு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்கும், யோசிக்கிறதுக்கான டைமிங்கை கொடுக்கும். ஆனா செயல்கள் கொஞ்சம் ஸ்பீடா இருக்கும், எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு மாற்றம் பண்றதுக்கு ஆசைப்படுவோம். அதுலயும் 4ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் கேது இணைவு இருக்கும்போது தாயார் சம்பந்தமான யோசனைகள் அதிகமா இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். தாயாரோட கருத்து போராட்டம் அதிகமா ஏற்படுறது வாய்ப்புகள் உண்டு. தாயார் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவர்கள் சார்ந்த எண்ணங்களும் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அடுத்தது சுகஸ்தானத்துல ராசிநாதன் கேதுவோட இணைந்த அமைப்பு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா உடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேரிங்கா இருக்கணும். ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா தலை, முகம், நீங்க யோசிக்கிற விஷயம், யோசிக்கிற விதம், இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவசர அவசரமா முடிவுகள் எடுக்கிறது, அவசர அவசரமா மாற்றங்களை பண்றதெல்லாம் அந்த நேரத்துல மேக்சிமம் அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிப்பு சார்ந்த எண்ணங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா எரிச்சல் உணர்வை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த கல்வி சார்ந்த வகையில மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். அது பண்ணும் இது பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ப்ரெஷரான அமைப்பு கல்வி சார்ந்த விஷயங்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால மாணவ மாணவிகள் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துறது உங்களுக்கு யோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது இந்த மாதத்துல இந்த வண்டி வாகனம் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க ஆல்ரெடி வண்டி வாகனம் வச்சிருக்கீங்கன்னா அதுல பழுது நீக்கல் சார்ந்த வகையில ஏதாச்சும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் வண்டி வாகனத்தை மாற்றம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இந்த நேரத்துல உதிக்கும். அது ஓரளவுக்கு சுபத்துவம் தான், எதுவும் நெகட்டிவா இல்ல. உங்களுக்கு மைனஸா இருக்கிறத பாசிட்டிவா நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்க. அதன் வகையில இதை நான் வந்து பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்த ரெண்டாம் இடத்துல குரு, அஷ்டமாதிபதி லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல. பொருளாதார சிந்தனை அதிகமா இருக்கும். பண தேவை, பண வேட்கை அப்படிங்கிற எண்ணம் இப்போ வந்து உங்களுக்கு அதிகமா இப்போ கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. போன மாதத்தை காட்டிலும் இந்த மாதத்துல பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அதுலயே ரெண்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி இருக்கும்போது குடும்ப சுமை முழுக்க முழுக்க உங்க மேல அப்படியே அமர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபேமிலியை பத்தின கவலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த எண்ணங்களும் குடும்பம் சார்ந்த கவலைகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல அந்த சுமை அதிகரிக்கும். அந்த சுமை முழுக்க முழுக்க உங்க மேல அமர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து இந்த பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் ஒரு சிலருக்கு அதுலயும் வயதில் மூத்தவர்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகளை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண் சார்ந்த வகையில ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா குடும்பத்துல அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது, குடும்பங்கள் சொந்தக்காரர்கள்லாம் ஒண்ணு சேரும்போது அந்த இடங்கள்ல உங்களுடைய வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையில வெளியிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. இல்ல வார்த்தைகளை ரொம்ப நிதானமா டிராவல் பண்றது உங்களுக்கு யோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அமைதியா இருந்து காரியங்களை சாதிக்கணும். அதை ரிஷபராசி டெஃபினட்டா மைண்ட்ல வச்சுக்கணும். பேச தெரியாம வார்த்தையில விட்டு மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகபட்சமா உண்டு. அதனால குடும்பங்கள்லாம் ஒண்ணு சேரும்போது, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இணையும் போது ரொம்ப வார்த்தைகளை நிதானமா இருக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. நான் இதை பண்றேன், அதை பண்ணி தரேன், இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணலாம், யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்க கூடாது. ஜஸ்ட் உங்களுக்கு போறப்ப அதை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதை செஞ்சுட்டு அமைதியா நீங்க நகர்றது ரொம்ப நல்லது. முன்கூட்டியே இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னா அது பிரேக் டவுன் ஆகுறதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு உண்டு. ஒரு விஷயத்தை வெளிப்படையா ஓப்பனா நீங்க சொல்லும் போது அது உங்களுக்கு கை கூடாம போறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா வாக்கு கொடுக்கறதுல, இந்த விஷயம் நான் பண்ணி தரேன்னு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. உங்களால முடிஞ்சா அதை பண்ணி கொடுங்க. சொல்லாம பண்ணி கொடுக்கலாம், ஆனா சொல்லிட்டு பண்ணி கொடுக்காம போனோம்னாக்கா அது நமக்கு பெரிய மனவேதனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான்காம் இடம் அப்படிங்கிறது மனதை குறிக்கக்கூடிய இடம். அதுல கேது சுக்கிரனுடைய இணைவு இருக்கும்போது மனம் ஒரு மாதிரி ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாச்சும் கேட்கக்கூடாத வார்த்தைகளை காதுல வாங்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு ரொம்ப வருத்தம் அடைஞ்சிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல மன உளைச்சல் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்லா மெடிடேஷன் பண்ணணும், மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். தேவையில்லாதெல்லாம் மைண்ட்ல போட்டு ரொம்ப குழப்பிக்க கூடாது. ஸோ அதுல ரொம்ப கவனமா இருங்க. அடுத்து இந்த மாதத்துல ஐந்தாம் அதிபதி ஐந்திலே ஆட்சி உச்சம் மூல திரிகோணம், மேலும் புதனோட இணைவு, சூரியன் புதன் இணைவு புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். என்னதான் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு இருந்தாலும் படிப்புல ஒரு மாதிரி ஈர்ப்பு தன்மை மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஏற்படும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி ஈர்ப்பு தன்மை, படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்சம் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும். மேலும் நிறைய பேருக்கு கல்வி சார்ந்த வகையில விரய செலவுகள் அதிகபட்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. படிப்புக்காக ஏதோ ஒரு விதத்துல இந்த நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஒரு சின்ன லெவல்லையாச்சும் கல்வி சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் இருக்கும். படிப்பு சார்ந்த வகையில முன்னேற்றம் நிச்சயமா உண்டு. ஆனா அந்த முயற்சிகள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். அதை மட்டும் மாணவ மாணவிகள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னா கல்வி சார்ந்த வகையில வெற்றிகள் உறுதியா கிடைக்கும். அடுத்தது 2 5க்குரிய ஒரு கிரகம் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி உச்சம் மூல திரிகோண நிலையில இருக்கு. அதுலயும் நான்காம் அதிபதியோட இணைவுல வேற இருக்கு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ சரியாகும். பூர்வீக சொத்துல ஒரு ஆதாயம், பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கள் விலகி பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்த குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய தடை தாமதம் அது நிறைய பேருக்கு விலகும். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓவரா யோசிச்சு ஒரு விஷயத்துல முடிவெடுத்து பிறகு மீண்டும் குழம்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது தெளிவா ஒரு முடிவு எடுப்பீங்க, மீண்டும் அதை ஓவரா திங்க் பண்ணி அதை குழப்பிக்கிட்டு மறுபடியும் பேக் டு ஜீரோ, அப்படி அந்த அந்த சர்க்கிள் அப்படியே ரொட்டேட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு வாட்டி முடிவு எடுத்தீங்கன்னா அதுல தீர்க்கமா செயல்படுறது உங்களுக்கு யோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல டெஃபினட்டா குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி மேக்சிமம் கிடைச்சிரும். அல்ல குழந்தை பாக்கியம் சுப மாற்றத்தையும் சுப செய்தியும் நம்ம கொண்டு வந்து சேர்க்குது. அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய மன உளைச்சல், மன வருத்தம்லாம் இப்ப விலகும். பிள்ளைகள் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் கவலைகள் இப்ப விலகும். பிள்ளைகளோட ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, கருத்து போராட்டம் இருக்குன்னா அது இப்போ டோட்டலா சரியாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். ஸோ அதெல்லாம் அந்த நேரத்துல பாசிட்டிவா இருக்கு. அடுத்து இந்த காதல் உறவுல இருந்த மன உளைச்சல், மன வருத்தம்லாம் விலகும். நிறைய பேருக்கு இந்த காதல் உறவு வெற்றியை நோக்கி பயணிக்கும். காதல் உறவு இந்த மாதிரி திருமண உறவா கன்வெர்ட் ஆகுறதுல ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் அது ஓரளவுக்கு சுபத்துவமான சைனை காமிக்குது. இது நெகட்டிவா போல. அதனால இந்த மாதத்துல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப கவனம் தேவை. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் காதல் உறவு, காதல் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் இருந்த நெகட்டிவான விஷயம்லாம் இப்ப விலகும். ஓரளவுக்கு இந்த 16 நாளாச்சும் ஓரளவுக்கு நமக்கு ஒரு ரிலாக்ஸான மைண்ட் செட்டை கொடுக்கும். ஸோ அதன் வகையில இதை நான் சிறப்புன்னு சொல்லுவேன். அடுத்தது 6ஆம் இடத்துல செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7, 12க்குரிய ஒரு கிரகம். இது 6ஆம் இடத்துல அமர்றது திடீர் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். திடீர் பொருளாதார உறவு, திடீர் பொருளாதார ரீதியான வளர்ச்சி, அதெல்லாம் சிறப்பான முறையில் இருக்கும். அதே சமயத்துல எதிர்பாராத விரைய செலவு அதிகமா இருக்கும். மேலும் கடன் நெருக்கடி அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு புதுசா கடன் வாங்குறதுக்கான மைண்ட் செட் வரும். கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாம், கடன் வாங்கி ஏதாச்சும் சுப மாற்றங்கள் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களை இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தும். இருப்பினும் 6ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து கேதுவோடு இணைந்த நிலையில 4ஆம் இடத்துல இருக்காரு. அதே மாதிரி 12ஆம் அதிபதி 6ல இருக்காரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். நீங்க எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு அமௌண்ட் இப்ப பல்கா உங்களுக்கு கிளைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு விதத்துல ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் உங்களுக்கு பல்கா கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே மாதிரி செவ்வாய் 6ல இருக்கும்போது கோப உணர்வை அதிகப்படுத்தும், குருட்டுத்தனமான நம்பிக்கையை கொடுக்கும், முரட்டுத்தனமான செயல்பாடுகளில் ஈடுபட வைக்கும். நம்ம என்ன யோசிக்கிறோம் என்ன பண்றோம்னே தெரியாது. எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டு டக்கு டக்குன்னு மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையோட அதிகமான கருத்து போராட்டம் இந்த மாதத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆவணி மாதம் டோட்டலா சுபத்துவமா இருந்துச்சு. ஆனா அந்த புரட்டாசியில வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா ஹெல்த், அவங்களுடைய அந்த உறவு நிலை, இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து தொழில் உத்தியோகம், இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது 10ல ராகு. போன மாதத்துல பார்த்த மாதிரி தான் இந்த மாதத்துல உத்தியோகம் நிமித்தமா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மாதிரி பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த சலிப்பு தன்மை மேலோட்டமா இருக்கும். பிடிக்காம ஒரு வேலையை பார்க்கறது, பிடிக்காம ஒரு தொழிலை பண்றது, வேற ஆப்ஷன் இல்லை இதை பண்ணிதான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர்ல அதை பண்றது, அந்த அமைப்புல அதை எடுத்துட்டு போகும். தொழில் உத்தியோக நிமித்தமா அவசர மாற்றங்கள் எதுவும் இல்லாம டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. புதுசா ஒரு வாய்ப்பு வருது, புதுசா நான் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண போறேன் அப்படின்னாக்கா பழைய விஷயத்தை விட்டுறாம உங்களுக்கு டைம் இருக்கிற டயத்துல அந்த புதிய விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த நேரத்துல ஒரு விஷயம் உங்க கையை விட்டு போனுச்சுன்னா அது திரும்ப உங்களுக்கு எளிமையா கிடைக்காது. ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பழைய விஷயத்தை விட்டுறாம புதிய விஷயங்களுக்கு ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு யோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இருப்பினும் சனி 11ஆம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறதுனால பொருளாதார நெருக்கடி டெஃபினட்டா இருக்கும். நிறைய பேருக்கு பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பத்தன்மை, பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு விரக்தியான மனநிலை, எவ்வளவு சம்பாதிக்கிறோம் ஆனா கையில நிக்க மாட்டேதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை அந்த கிரக அமைப்பு கொடுக்கும். அதுல லாபத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரம் நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி மூத்த சகோதரத்துவம், மூத்த மகன், மூத்த மருமகன் இவர்கள் சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப கவனமா இருக்கணும். அவர்களால ஏதாச்சும் மன உளைச்சல், மன வருத்தம், அவருடைய உறவுல ஏதாச்சும் விரிசல் ஏதாச்சும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஓவராலா இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா போதும். அது உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான மாற்றத்தையும் யோகமான வளர்ச்சியும் கொடுத்துரும். நல்ல ஓவரா திங்க் பண்ணுவோம், எல்லாத்தையும் ரொம்ப டீப்பா ரிசர்ச் பண்ணுவோம், டீப்பா உள்ளார்ந்து போவோம். அதெல்லாம் இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் மேலோட்டமா நீங்க அப்படியே கடந்து வர்றது உங்களுக்கு சுப பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி எதுவும் மேஜரா நெகட்டிவா இல்லை. ஆவணி மாதத்தோட இந்த புரட்டாசி மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் வந்து நிறைய நல்ல மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். செகண்ட் ஹாஃபை காட்டிலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நிறைய நல்ல மாற்றங்கள்லாம் உண்டு. முக்கியமான மகிழ்ச்சியான மாற்றங்கள் இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றது, பிள்ளைகள் சார்ந்த வகையில மகிழ்ச்சி, பிள்ளைகளால ஒரு வளர்ச்சி, ஒரு பெயர் புகழ், அதெல்லாம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில தடுமாற்றங்கள் எல்லாத்துலயும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து 6ஆம் இடத்துல புதன் செவ்வாயுடைய கன்ஜெக்ஷன் இருக்கு. மேலும் 22ஆம் தேதி சுக்கிரன் வந்து கன்னியில வந்து நீச்சமாயிடுவாரு. எனவே மாதத்தோட செகண்ட் ஹாஃப் அவ்வளவா சிறப்பா இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க உங்களுடைய முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் அதெல்லாம் நீங்க பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. செகண்ட் ஹாஃப்ல அதாவது 22ஆம் தேதிக்கு மேல முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்முடைய ராசிநாதன் நீச்சமாகிறாரு. அது ஒரு மாதிரி புத்தி தெளிவில்லாத மனநிலை கிரியேட் பண்ணும். 5ஆம் இடத்துல தான் இருக்காரு சுக்கிரன், ஆனா நீச்ச நிலையில இருக்காரு. அதனால தேவையில்லாத யோசனைகள் உங்களை ஒரு மாதிரி கவனச்சிதறலுக்கு ஆளாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால நம்ம எல்லாருமே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல மாற்றங்கள் டெஃபினட்டா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க. பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது, சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.